அனைவருக்கும் மாலை வணக்கம். புதுசாக க்ரோ பேக் வாங்கினோன்னா அதில் இருக்க ஹோல்ஸோடு நிறுத்தாமல் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஹோல்ஸ் எல்லாம் போடணும். ஏன்னா அதில் சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கும், மண்ணெல்லாம் அடைச்சிடும். நம்ம கொஞ்சம் பெரிய சைஸாக ஹோல்ஸ் போட்டு எக்ஸ்ட்ரா ஹோல்ஸ் எல்லாம் போட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. அப்படியே நம்ம கத்திரி விதைகள்லாம் நிறைய போட்டிருந்தேன் நான். நிறைய இடங்கள்ல வந்திருக்காங்க. அதில் கொஞ்சம் சைஸ் பெருசானதெல்லாம் இன்றைக்கி நம்ம நடவு செஞ்சிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பூச்செடிகள், கொஞ்சம் காய் செடிகள் எல்லாமே க்ரோ பேக்கில் நட்டுட்ருக்கேங்க நான். அப்படியே பழைய செடிகள் ஒரு பார்வை பார்த்துட்டு அப்புறமா நம்ம நடவு செய்கிறத பற்றி பார்க்கலாம். இது எல்லாமே ஒரு வரிசையில் இருக்கிறது, பக்கத்தில் தான் நான் வைக்க போகிறேன். அப்படியே நம்ம கத்திரி விதைகள் போட்டிருந்த தொட்டி வந்துட்டுருக்காங்க. அவங்களேருந்து தான் நான் இன்றைக்கி கத்திரி விதையை, கத்திரி நாற்றை நான் எடுக்கலான் இருக்கேன் நான். நம்ம கத்திரி நாற்று எடுக்கும் பொழுது செடிகளுடைய மண் பகுதியிலேருந்து எடுக்கணும். நம்ம வெறும் செடியை எடுத்து நடக்கூடாது. நான் கத்தி வச்சுருக்கேன், நீங்கள் உங்களுக்கு என்ன இருக்கோ அது மாதிரி எடுத்து வச்சுருங்க. ஏன்னா நான் கொழுரை காணோம், அங்கேருந்து தோட்டத்தில் இருந்தது பெருக்கும்போது ஏன் மாற்றி வச்சுட்டேனான்னு தெரியல, அதனால் கத்தி யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கொழுரோ இல்லை கரண்டியே யூஸ் பண்ணி கத்தி யூஸ் பண்ணாதீங்க. அப்படியே இந்த மாதிரி எடுக்கணுங்க மண்ணோட. நம்மளுடைய பாருங்கள் நாற்று எவ்வளோ பெருசு வந்திருக்காங்கன்னு பாருங்கள். அப்படியே ரீபாட் பண்ண போகிறேன் நான். அதையும் பார்த்துடலாம் வாங்க. மண் கலவையெல்லாம் ரெடி பண்ணி நான் வச்சுட்டேன். நான் வச்சு ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இடையில 2 நாள் மழை பெஞ்சது, திருப்பி மறுபடியும் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே நடவு செஞ்சாச்சு. இதே ஒரு தொட்டிலேருந்து எடுத்திருக்கேன். அடுத்து இன்னொரு தொட்டிலேருந்து எடுக்கிறத வேறு ஒரு இதில் நான் நடப்போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு நாளைக்கு 2 3ன்னு பண்ணலான்னு சொல்லி, ஏன்னா கத்திரி நாற்று இன்னும் குட்டி குட்டியாகவும் இருக்குது, இதோட பெரிய சைஸும் வந்திருக்காங்க. அதனால் எடுக்கும்பொழுது மற்ற செடிகள் வந்து வேஸ்ட் ஆகாமல் எடுக்கணும். இந்த முறையில் நீங்கள் நடவு செய்யும் பொழுது நல்ல ஆரோக்கியமான செடிகள் வளர்கிறதுக்கு நமக்கு சரியான மண்கலவையும் க்ரோ பேகு நாற்று வந்து தரமான நாற்றாக எடுக்கணும். குட்டியாக எடுத்து வைக்கிறத விட இந்த மாதிரி வளர்ந்ததுக்கப்புறம் எடுத்து வைங்க, உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும், நல்ல க்ரோத் வரும். விறுவிறுன்னு வளர்கிறதுக்கு இந்த சைஸ் எடுங்க. இதை விட குட்டி வேண்டாம். அது மாதிரி இதை விட பெருசாக எடுக்கிறத விட இந்த சைஸ் சரியானது. நிறைய இருக்காங்க, கிட்டத்தட்ட நம்மகிட்ட 50க்கு மேலே நாற்று வந்தாச்சு.